பண்டைய காலத்தில் பிரம்மதேவன் உலகத்தை படைத்தார். ஆனால் ஒரு காலகட்டத்தில் உலகம் நன்மையும் ஒழுக்கமும் இல்லாமல் போனது. அப்போது அரக்கர்கள் தலை தூக்கத் தொடங்கினர். இந்த அரக்கர்கள் ஒரு நாள் அண்டத்தில் உள்ள வேதங்களை திருடி கடலின் அடியில் மறைத்துவிட்டனர். வேதங்கள் இந்த உலகத்தை நடத்தும் முக்கியமான ஞான நூல்கள். இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறியது. பிரம்மதேவன் மிகவும் கவலையில் ஆழ்ந்தார். அந்த வேதங்களை மீட்டே ஆக வேண்டும் என்று உணர்ந்தார். உடனே பிரம்மா மகாவிஷ்ணுவிடம் வேண்டினார். ஓ பரமனே, இவ்வுலகம் அழியப் போகிறது. தயவு செய்து வேதங்களை மீட்டு ரட்சியுங்கள். மகாவிஷ்ணு உடனே ஒரு தீர்மானம் செய்தார். அவர் ஒரு சிறிய மீன் வடிவில் மச்சம் தோன்றி பூமியில் உள்ள சத்யவர்த்தன் என்ற ராஜாவை அணுகினார். சிறிய மீன் ஒன்று அவரது கையில் வந்து, ராஜா, என்னை காப்பாற்றுங்கள். நான் சிறியவளாக இருந்தாலும் ஒரு நாள் உங்களுக்கு பெரிய உதவியாக இருப்பேன் என்றது. சத்யவர்த்தன் அக்கறையுடன் அந்த மீனை ஒரு கலசத்தில் வைத்தார். ஆனால் அதிசயம், அந்த மீன் சில மணி நேரங்களிலேயே பெரியதாகிவிட்டது. அவர் அதனை ஒரு பெரிய பாத்திரத்தில் வைத்தார். மீண்டும் மீண்டும் மீன் வளர்ந்தே கொண்டே போனது. கடைசியில் அவர் அதை சமுத்திரத்தில் விட்டுவிட்டார். அப்போதுதான் சத்யவர்த்தனுக்கு உண்மை தெரிந்தது. இந்த மீன் வேறு யாருமில்லை, மகாவிஷ்ணுவின் அவதாரம்தான். விஷ்ணு சத்யவர்த்தனிடம் கூறினார், மாபெரும் பிரளயம் விரைவில் வரும். நீ ஒரு பெரிய படகை தயார் செய். அந்த படகில் நீயும் ஒவ்வொரு ஜீவ ஜந்துக்களின் ஜோடிகளும் அரிசி, தானியம், மூலிகைகள் போன்ற அனைத்தையும் வைத்துக்கொள். பிரளயத்துக்குப் பிறகு உலகத்தை மீண்டும் உருவாக்கும் பொறுப்பு உனது. சத்யவர்த்தன் அந்த படகை தயார் செய்தார். குறிப்பிட்ட நாளில் பிரளயம் வந்தது. கடல் கரைகளை கடந்து உலகத்தை மூழ்கடித்தது. அப்போது மகாவிஷ்ணு மச்சாவதாரமாக மிகப்பெரிய மீன் வடிவத்தில் தோன்றி தனது நெற்றியில் இருந்த நாகம் வாசுகியை கயிறாக பயன்படுத்தி படகை இழுத்தார். படகு தூரம் பயணித்து கடைசியில் இமாலய மலைக்குன்றில் நிறுத்தப்பட்டது. பிரளயம் முடிந்ததும் வேதங்களை மீட்ட மகாவிஷ்ணு அவற்றை பிரம்மாவிடம் கொடுத்தார். அதன்பின் சத்யவர்த்தன் மனு என அழைக்கப்பட்டு மனுஷ்ய குலத்தின் முதன்மை அரசனாக மாறினார்.